குருஜி, இந்த ஜோசியம் இதெல்லாம் உண்மைதானா? இந்த ஜாதக பலன் இதெல்லாம் உண்மைதான், நம்பலாமா? அதை பத்தின உங்களுடைய கருத்து?
பாருங்க, உங்களோட அனுபவம் வந்திருக்கே, உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு, அது கரெக்டாக இருக்கு இல்லையா? நம்ம அனுபவத்தை நம்ம சந்தேகப்பட வேண்டாம். சில பேருக்கு, சில ஜோதிஷக்காரர்களுக்கு போயிருக்காங்க, அவ ஏதோ சொல்கிறாங்க, அது நடக்கலை, அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்காது. நம்மளுக்கு நடந்ததுன்னா நம்மளுக்கு அந்த நம்பிக்கை உண்டு. அதனால் இந்த உலகத்தில் everything is connected to everything else, எல்லாமும் எல்லாத்தோட இணைஞ்சு தான் இருக்கிறது. அதனால எல்லா கனெக்ஷன் இருக்கிறதுனால ஜோதிஷத்தில் அது ஒரு science தான் அது. ஆனால்
அந்த planet மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்றாங்க இல்லையா?
வேணும், சரியாக சொல்கிறவங்க வேணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிஷர் முதல்லலாம் கர்ப்பவதி பெண்ணுக்கு ஒரு ஸ்கேன் பண்ணுறதுக்கெலாம் இருக்கலை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் ஜோதிஷர்கிட்ட தான் போவாங்க. எனக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்பாங்க. அவங்க ஆணுன்னு சொல்லுவாங்களாம், புஸ்தகத்தில் பெண்ணுன்னு எழுதுவாங்களாம். ஏன்னா ஆண் குழந்தை பிறந்தன்னு அவங்க திரும்பி வர மாட்டாங்க, பெண் குழந்தை பிறந்து நம்ம திரும்பி வந்தாக்கா பா நீ தான் தப்பாக கேட்டிருக்க, நான் எழுதியிருக்கேன் பாரு இதில் சரியான்னு எடுத்து பேப்பர் எடுத்து காப்போம்.
<laughs>
ஜோதிஷத்து பேரில் நிறையா பேர் இதெல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. அது சரியான அதை சயின்ஸாக எடுத்து சொல்லணும். சொன்னால் அதில் இருக்குது உண்மை இருக்குது, இல்லாத இல்லை.